வாழ்க வளமுடன். அறிந்து திறத்தாறு எண்ணி அறத்தாறு அழியாமை மறிந்திரு அளப்போர் வாளியை வெல்லும் மதிவள்ளீர் பொரிந்திமை யாக்கோன் வச்சிர பாணமும் புகழ்மூக்க எரிந்துழி ஈற்றோர் புன்மை ரேனும் இழவாதீர். இன்றைய நாள் பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது விளம்பி வருடம் மாசி மாதம் ஆறாம் தேதி. நல்ல நேரம் காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. திங்கட்கிழமை நல்ல நேரம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது மணி வரை. சுபமுகூர்த்த தினம். மேல்நோக்கு நாள். ராகுகாலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி மூன்று. கரணம் ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை. திதி இன்று அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஆறு வரை திரியோதசி, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் பனிரெண்டு முப்பத்தி ஒன்பது வரை பூசம், பின்பு ஆயில்யம். யோகம் சித்த யோகம். சந்திராசிரமம் உத்ராடம் திருவோணம். மருத்துவ குறிப்பு: தீக்காயம் ஆற வாழைப்பட்ட சாறு உபயோகப்படுத்தலாம்.
மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
மேஷராசி நேயர்களே, ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்து தேகநலன் சீராகும். இறை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வேலை தேடி செல்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அலைச்சல்களால் லாபம் கிட்டும். எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் கவனமாக செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி சிக்கல்கள் தீரும். பரணி நல்லது நடக்கும். கிருத்திகை பொறுமையுடன் செயல்படுவோம். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபம் சுக்ர பகவான். காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, மற்றவர்களிடம் பொறுமையுடன் செயல்படுவது மிகவும் அவசியம். நினைத்த காரியம் நிறைவேற சில தடைகள் ஏற்படலாம். ப்ரமோஷன் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் அமையும். பொருள் வரவில் சில தடைகள் ஏற்படலாம். வாகனங்களில் செல்லும் போது ஜாக்கிரதையாக செல்வது நல்லது. மாணவர்கள் படிப்பில் மந்தத்தன்மை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை பேச்சுக்களை குறைக்கவும். ரோஹிணி பொருள் வரவில் தடைகள் ஏற்படலாம். மிருகசிருஷம் சந்தர்ப்பம் அமையும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்து ஒற்றுமை அதிகரிக்கும். நட்பு வட்டாரத்தின் உதவியால் வியாபாரம் விரிவடையும். பேச்சு திறமையால் நல்லது நடக்கும். மற்றவர்கள் மத்தியில் உங்களின் மதிப்பு மரியாதை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிருகசிருஷம் நெருக்கம் கூடும். திருவாதிரை சந்தர்ப்பம் கிடைக்கும். புனர்பூசம் மதிப்பு மரியாதை அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடக ராசி நேயர்களே, வியாபாரத்தில் உள்ள சிக்கல்களை தீர்த்து வெற்றிகள் காண்பீர்கள். புதுவித அனுபவங்களை கையாளுவதன் மூலம் நல்லது நடக்கும். இடம் தொடர்பான பிரச்சனைகளில் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். அலைச்சல்களால் முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். புனர்பூசம் நல்லது நடக்கும். பூசம் ஒற்றுமை அதிகமாகும். ஆயில்யம் நெருக்கம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களை, பெரிய மனிதர்களின் நட்புகளால் வருமானம் கிடைக்கப் பெறுவீர்கள். பேச்சு திறமையால் அனைவராலும் பாராட்டப்படுவீர்கள். குழந்தைகளால் நல்ல முன்னேற்றமான சூழல் அமையும். தன வரவுகள் அதிகமாகும். பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலும் யோசித்து செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் வருமானம் கூடும். பூரம் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். உத்திரம் பேச்சுக்களை குறைக்கவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களை, மனதில் நல்ல சிந்தனைகள் உருவாகும். உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து தேகநலன் சீராகும். மேலதிகாரியிடம் பொறுமையுடன் செயல்படுவது மிகவும் அவசியம். சகோதரர்களுக்கிடையே நல்ல முன்னேற்றமான சூழல் கிடைக்கப் பெறுவீர்கள். கணினி துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும் நாளாக காணப்படுகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்திரம் நல்லது நடக்கும். ஹஸ்தம் வளமான நாள். சித்திரை லாபம் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் வளமான நிலை அமையும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். அலுவலகத்தில் நீங்கள் செய்யும் புதுவித அனுபவங்களால் நல்ல முன்னேற்றமான சூழல் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபார தொடர்பான அலைச்சல்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை வளமான முன்னேற்றம் கிடைக்கும். சுவாதி இன்பமான நாள். விசாகம் அலைச்சல்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களை, நீங்கள் கொண்டு செல்லும் பொருட்களின் மீது ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. தகப்பனாரின் சொந்தங்களிடம் பொறுமையுடன் செயல்படுவது மிகவும் அவசியம். வணிகத்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகமாகும். வேலையில் மற்றவர்களின் செயல்களால் மனக்கவலைகள் ஏற்படலாம். மேலதிகாரிகளிடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விசாகம் ஜாக்கிரதையாக இருக்கவும். அனுஷம் வருமானம் கூடும். கேட்டை மனக்கவலைகள் ஏற்படலாம். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களை, பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மையே அளிக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கு கடமைகள் அதிகமாகும். அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் பொறுமை தேவை. பூராடம் கடமைகள் அதிகமாகும். உத்ராடம் யோசித்து செய்யவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, வியாபாரத்தில் உடன் இருப்பவர்களிடம் பொறுமையுடன் செயல்படுவது மிகவும் அவசியம். வீட்டில் உள்ளவர்களின் ஒத்துழைப்புகளால் சாதகமான நிலை அமையும். படிப்பில் மாணவர்களுக்கு உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். வயதானவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கப் பெறுவீர்கள். தொழிலில் பொருள் வரவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்ராடம் பொறுமையுடன் செயல்படவும். திருவோணம் முன்னேற்றம் கிடைக்கும். அவிட்டம் வருமானம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, புதிய நட்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மனதில் தோன்றும் தேவையற்ற சிந்தனைகளால் உடன் இருப்பவர்களிடம் மனக்கவலைகள் ஏற்படலாம். காலதாமத வேலைகளை செய்து வெற்றிகள் காண்பீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் செயல்படுவது மிகவும் அவசியம். ஆன்மீக சுற்றுலா செல்ல சந்தர்ப்பம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அவிட்டம் நண்பர்கள் அதிகமாவார்கள். சதயம் இன்பமான நாள். பூரட்டாதி வெற்றிகள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீன ராசி நேயர்களே, பொருள் வரவுகள் அதிகமாகும். வயதானவர்களிடம் நல்ல பெயர் கிடைக்கப் பெறுவீர்கள். விவசாய துறையில் உள்ளவர்களுக்கு வளர்ச்சிகள் அதிகமாகும். வேகமாக செயல்படுவீர்கள். சொந்தங்களால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். வீடு கட்டும் சிந்தனைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். பூரட்டாதி பொருள் வரவுகள் அதிகமாகும். உத்திரட்டாதி நல்ல பெயர் கிடைக்கும். ரேவதி இன்பமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க கமெண்ட்டுங்களை எங்களுக்கு பதிவுகள் பண்ணுங்க.